பாப்பா என்ன வேயில் கொக்கற ஒரு இடம் கடிச்ச நல்லா இருக்கும் ஓ கண்ணு ரொம்ப கூசுதே அப்பாடா பார் நகருதே ஐயோ முதலே ஆ இதுவும் முதலியா ஆ

சரி அதுக்கு என்ன பண்ணலாம் எனக்கு சாப்பிட ஒரு பண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும் கொழுத்த பண்ணிய சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் ஆனா சத்து இருக்காத மூளை ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ரொம்ப திருப்தியா இருக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கோட சாப்பிட்டேன் அது ஒரு குரங்கு வச்ச மூளையுற மாதிரி அதுக்கு பேர் தான் நல்ல சாப்பாடு நீ சொல்லிட்ட குரங்கோட மூளைக்கு எங்க போறது குரங்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது ஏன்னா அதுங்க மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்குங்க அதுங்க தண்ணிக்கு தவுவாங்க வயசான எனக்கு எங்க கிடைக்க போகுது இன்னைக்கும் எனக்கு மீன நண்டு தானாக்கு நான் எங்க போறது ஐயோ முதலே இந்த இடத்தை விட்டு நகரம் மேட்டம் போல இருக்கே என்னை வை என்னைய முறைக்கிறான் முதல்ல இந்த இடத்தை விட்டு போயிடுறதுதான் நல்லது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாம் என்ன அதுதான் சரி அது எனக்கு இந்தா இது உனக்கு தூரம் இருக்கு முதல நண்பேன் கீழே இறங்கி வா நண்பா நான்தான் ராஜா என் பேரு வீரா உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் வாழத் தோட்டம்

இது எப்போது நண்பனுக்கு நண்பா நான் இந்த நதியை தாண்டி போய் தான் வாழைப்பழம் சாப்பிடணும் ஆனா இந்த நதி ரொம்ப ஆழமா இருக்கு நான் வெறும் குட்டி குரங்கு தானே வாழைப்பழமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் நான் உன்ன அந்த கரைக்கு கூட்டிட்டு போறேன் இன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழைப்பழம் சாப்பிடலாம் உனக்கு ஒன்னும் கஷ்டம் இல்லையே இன்னும் கொஞ்சம் பழம் இருந்தா நல்லா இருக்கும் சாப்பாடு இன்னும் வேணுமா ஆமா ஹம் ஏன் ஏறிக்க போகலாம் இந்த நதி வழியவா ஆமா நண்பா நதி வழியாதான் அது வழி

முட்டாள் மாதிரி பேசாத கருங்கு எங்கேயாவது போகும்போது கூடவே மூளை எடுத்துட்டு போமா என்ன மூளை ரொம்ப ருசின்னு எல்லாரும் சாப்பிட நினைப்பாங்க அதனால நாங்க மூளையை வீட்லயே வச்சுட்டு வந்துருவோம் அப்படியா ஆமா உண்மையை சொல்லணும்னா நாற்பது ஐம்பது மூளைங்க மரத்திலேயே இருக்கும் ஆமாம் ஆமா அது சின்னதாக இருக்கும்ல ஒன்று மாதிரி முதல்ல ஒரு முப்பதாவது தேவைப்படும்ல ஒன்னு மட்டும் சாப்பிட்டா உனக்கு பசி அதிகமாயிடும்

நன்மை இல்லையா நீ ஒரு மாசமான என் மூளைதான் என்ன காப்பாத்துச்சு